நம்ம திருமணத்துக்கு முன்னால பிறப்பு ரீதியான ஒரு உறவு இருந்திருக்கும். தாய், தந்தை, சகோதரர்கள், அதுபோல அதாவது அந்த தாய் வழி சகோதர உறவுகள்ல சாச்சா, மாமா, மாமி இப்படி என்று சொல்லி ஒரு உறவு என்ன செஞ்சிருக்கும், இருந்திருக்கும். இது பிறப்பால் ஏற்பட்ட உறவுகள். இந்த பிறப்பால் ஏற்பட்ட உறவுகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஈர்ப்பு, அது நம்ம கண்டு வளர்ந்து பார்த்து வளர்ந்தது என்கின்ற அந்த தொடர்பு இருக்கும். திருமண பந்தத்தின் மூலம் இணைகிற நேரத்தில் ஒரு புதிய செட்டு உறவுன்னு வந்து என்ன செய்யும், சேரும். பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு அந்த திருமணம் முடிக்கக்கூடிய கணவனுடைய உறவுகள் அனைவரும் புதிய ஒரு உறவுகளாக வந்து என்ன செய்வார்கள், அதுல சேருவார்கள். அதே போல அதாவது ஆண்களாக இருந்தால் மனைவியுடைய அந்த குடும்பம் அப்படியே என்ன செய்யும், உறவுக்காரராக இவர்களுக்கு மாறுவார்கள். ஆனால் இது பிறப்பால் ஏற்பட்ட உறவு அல்ல. கணவனுக்கு பிறப்பால் ஏற்பட்ட உறவும் மனைவிக்கு பிறப்பால் ஏற்பட்ட உறவும் சேருகிற நேரத்தில் கணவனுக்கு பிறப்பால் ஏற்பட்ட உறவு அப்படியே மனைவிக்கு சொந்தக்காரராக என்ன செய்யறாங்க, மாறுறாங்க. அதே போல மனைவிக்கு பிறப்பால் ஏற்பட்ட உறவு அனைவரும் கணவனுக்கு சொந்தக்காரராக மாறுகிறார்கள். ஆனால் இந்த சொந்தத்தை அங்கீகரிப்பதிலே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் எல்லா வாழ்க்கையில என்ன செய்யறோம், பார்க்கிறோம். திருமணம் முடிச்சு கணவனை ஏற்றுக்கொண்ட அளவில் கணவனுடைய தாயை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது, கணவனுடைய தந்தையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது, அல்லது என்ன கணவனுடைய சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது, கணவனை ஏற்றுக்கொண்ட அளவில். அதே போல மனைவியை ஏற்றுக்கொண்ட அளவில் மனைவியுடைய தாய் தந்தையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது, அந்த மனைவியுடைய அதாவது சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. இப்படி என்ற ஒரு பிரச்சனை பொதுவாக என்ன செய்யும், திருமணம் முடிச்ச பின்னால ஏற்படும். கணவன் என்ன விரும்புவார் அப்படின்னு சொன்னால், ஏண்ட தாயை நீ ஓண்ட தாய் மாதிரி என்ன செய்யணும், பார்க்கணும். எனது தந்தையை உங்களோட தந்தை மாதிரி என்ன செய்யணும், பார்க்கணும். ஏன் தங்கச்சியை உங்களோட தங்கச்சி மாதிரி என்ன செய்யணும், நீங்க நினைக்கணும். ஏன் தாத்தா உன தாத்தா மாதிரி என்ன செய்யணும், நினைக்கணும் அப்படின்னு கணவர் ஒரு வேண்டுகோள் என்ன செய்வாரு, வைப்பார். மனைவி பக்கத்தில் இருந்து என்னது, அதே மாதிரி ஏண்ட தாயும் தாய் தானே, அது ஒரு எதிர்வாத அமைப்பில் இருக்கும். சொல்ற ஸ்டைல் வித்தியாசமாக்கும். ரைட்டா, ஏண்ட தாயும் தாய் தானே, ஏண்ட தந்தையும் தந்தை தானே, அப்ப அந்த மாதிரி நீங்க பார்க்கணுமா இல்லையா அப்படிங்கின்ற அமைப்பில் ஒரு பிரச்சனை வந்து திருமணம் முடிச்சு ஒரு 2-3 மாதங்கள்ல என்ன செய்யும், ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை நாம் என்ன செய்கிறோம், சமுதாயத்திலே பார்க்கிறோம். அப்படி என்றால் அதை வந்து நம்ம ஈஸியா அக்செப்ட் பண்ணி கொள்றது குறைவு. லேசாக என்ன செய்யறதில்லை, அக்செப்ட் பண்ணுவதில்லை. ஒரு போராட்டம் அங்கே என்ன செய்கிறது, பெரும்பாலும் எல்லா இடங்கள்ல இல்லாது விட்டாலும் கூட பெரும்பாலும் என்ன அப்படி நடப்பதை நம்ம பார்க்கிறோம். ஈஸியாக அக்செப்ட் பண்ணி கொண்ட குடும்பங்களில் கூட பிரச்சனை என்று வருகிற நேரத்தில் நான் எவ்வளவு ஈஸியா வந்து அவங்களோட தாயை என் தாய் மாதிரி பார்ப்பேன், அவங்களோட தந்தை என் தந்தை மாதிரி என்ன செய்வேன் நான் பார்ப்பேன், அவங்களுடைய தங்கச்சி என் தங்கச்சி மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு அது ஒரு பிளஸ்ஸா சொல்லி காட்டுகின்ற இடத்துல தான் கணவனும் இருப்பாரு, மனைவியும் இருப்பார். ஏதாவது சிக்கல் ஒன்று வந்தால் சொல்லி காட்டுகிற நேரத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், நான் உங்களோட உம்மா என் உம்மா மாதிரி பார்த்தேன், ஆனால் இப்படி நடந்துட்டாங்கன்னுவாங்க. அதே போல மனைவியும் அவங்களோட உம்மாவும் என் உம்மா மாதிரி நான் என்ன செஞ்சேன் பார்த்தேன், ஆனால் இப்படி நடந்துட்டாங்கன்னு அது ஒரு மைனஸாக சண்டை பிடிக்கிற நேரங்கள்ல வந்து சொல்லி காட்டுவதற்கு அந்த பிளஸ் கூட என்ன செய்யுது யூஸ் பண்ணக்கூடிய நிலையில குடும்ப வாழ்க்கையில் இப்படி ஒரு இணைப்பு ஏற்பட்டு அதை எக்ஸெப்ட் பண்ணியும் எக்ஸெப்ட் பண்ணாமலும் தான் பிரயாணம் என்ன செய்யுது வாழ்க்கை பயணம் தொடரக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை நாங்க குடும்பங்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இப்ப இதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால், இது ஒரு பகுதி. எப்படி இதை நிர்வாகம் செஞ்சுக்கிறது, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, இதை எப்படி விளங்கிக்கிறது. அப்படி சில விஷயங்களை நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னு சொன்னால் என்னதான் சொன்னாலும் அங்கீகரிக்க முடியாத நிலைமையில கணவனும் இருப்பாரு, மனைவியும் இருப்பாரு. நல்லது செய்யக்குள்ளையே மனைவிக்கு பயமா இருக்கும், என்றைக்காவது இதெல்லாத்தையும் சொல்லி காட்டுவான் அப்படின்னு என்னது மனைவிக்கு ஒரு பயம் இருக்கும். அதே போல மனைவி ஏதாவது செய்யற நேரத்துல கணவன் கொஞ்சம் ஒரு எச்சரிக்கையாவே இருக்கிறாரு, என்ன ஏதாவது ஒரு இடத்துல திருப்பி என்ன செய்ய நமக்கு எதிராக வேலை செய்யும் அப்படி என்று சொல்லி நான் நினைச்சேன் நீ இப்படி சொல்லத்தான் செய்வா என்று சொல்லி என்ன ரெண்டு பேருக்கும் அந்த டைம்ல என்ன சொல்லி கொண்டக்கூடிய சிச்சுவேஷனை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எந்த லெவல்ல வச்சுக்கணும், எப்படி இதை நிர்வாகம் செய்யணும், இதுக்கு Quran என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது என்று தேடிக்கொண்டவர்கள் குறைவு. பொதுவாக எப்படி இருக்கிறவங்க கூட மனசாட்சிக்கு படி பேசுவோம் அப்படி என்று யோசிச்சு வாழ்றவங்க தான் அதிகமே தவிர, மார்க்க ரீதியா என்னுடைய எல்லை என்ன, நம்ம எப்படி நடக்கணும், இதுக்குரிய வரைவிலக்கணம் என்ன அப்படி என்றதை நம்ம புரிஞ்சு கொண்டது குறைவு. இது முதல் அம்சம். இரண்டாவது, சட்ட ரீதியாக சில ரீதியா சட்டங்கள் என்று இருக்குது. சட்டங்கள் என்றா யாரோட எப்படி பழகணும், இது ஹராமா ஹலாலா, இப்படி பேசலாமா, தனிமையில் இருக்கலாமா, அவர்களோட பயணம் செய்யலாமா, அவர்களுக்கு உபகாரம் செய்யாது விட்டால் என்னுடைய சட்டம் என்ன, உபகாரம் செய்தால் எனக்குரிய கூலி என்ன, இவர்கள் யார நம்ம எனது திருமணத்து விஷயத்துல வந்து குடும்பத்துல பிள்ளைக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கலாம், யாருக்கு முடிச்சு கொடுக்க கூடாது, இது சட்ட ரீதியான பகுதி. எனவே நிர்வாக ரீதியான ஒரு வழிகாட்டலும் தேவை, சட்ட ரீதியான ஒரு வழிகாட்டலும் என்ன தேவை. அதாவது திருமண பந்தத்துக்கு பின்னால் ஏற்படக்கூடிய கணவன் வழியான உறவாக இருக்கலாம், மனைவி வழியான உறவாக என்ன செய்யலாம், கணவனுக்கு மனைவி வழியான உறவு, மனைவிக்கு கணவன் வழியான உறவு, இந்த உறவு விஷயங்களை எப்படி நடந்து கொள்வது என்ற ஒரு நிர்வாகம் என்ன தேவை. இப்ப இது சம்பந்தமாக நான் தனிப்பட்ட தலைப்புகளை பேசியிருக்கிறேன். ஒரு தாய்க்கும் மனைவிக்கும் மத்தியில் ஒரு ஆண் மகனுடைய நிர்வாகம் எப்படி இருக்கணும், தாய்க்கும் மனைவிக்கும் மத்தியில ஒரு ஆண் மகனுடைய நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க என்ற வழிகாட்டல் சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதுபோல ஒரு சில தலைப்புகள் குடும்ப உறவுகள்ல வந்து திருமணம் முடித்த பின்னால் பெற்றோர்களுக்கு இடையிலான தொடர்பும் இந்த தம்பதிகளுக்கு இடையிலான தொடர்புடைய எல்லைகள் என்ன, திருமணம் முடிச்ச பின்னால கணவனுடைய பெற்றோர்கள் எந்த அளவுல இன்வால்வ் ஆகணும் சொந்த வாழ்க்கையில, மனைவியுடைய பெற்றோர்கள் எவ்வளவு இன்வால்வ் ஆகணும் இந்த சொந்த வாழ்க்கையில, அதுக்கு ஒரு எல்லை இருக்குது. இதை பத்தி என்ன செஞ்சுக்கிறோம் தனியாக நாங்கள் பேசி இருக்கிறோம். முடிந்தால் கட்டாயம் நீங்க அந்த விஷயங்களை பாருங்க. அதே போல உறவும் அறிவும் என்ற ஒரு தலைப்பிலையும் பேசி இருக்கிறோம். காரணம், உறவுகளை நிர்வகிக்கிறேன்னு சொன்னால் எந்த அளவில் எங்களோட அறிவு என்ன செய்யணும், உறவை பற்றி இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். இது போன்ற தலைப்புகள் வந்து எங்களோட குடும்ப சம்பந்தமான நிர்வாகத்துடைய அறிவை வளர்க்கும்.
ஏன்னா நம்ம எல்லாம் பெரும்பாலும் என்னதான் அறிவு நமக்கு சரியா இருந்தாலும் உணர்ச்சிக்கு நம்ம அடிமையாகிடுவோம். திருடுறவனுக்கு தெரியும் இது திருட்டண்டு, அப்படியா இல்லையா? திருடுறவனுக்கு தெரியும் இது திருட்டண்டு, அவனுக்கு அறிவு இருக்குது. பிரச்சனை வந்து உணர்வுல, பிரச்சனை எங்க இருக்குது? ஆசை. அறிவுல அவனுக்கு கூடாதுன்னு தெரியும், அப்ப ஏன் களவெடுக்கிறான்? ஆசை. எதுல களவெடுக்கிறான்? ஆசையில களவெடுக்கிறான். அப்ப அவனுக்கு வந்து உனக்கு எங்கேயாவது கோர்ட்ல திருடுவது கூடாதுன்னு தெரியாதான்னு யாரும் கேட்கறது இல்லை. ஏன்னா திருட்டு கூடாதுன்னு அவனுக்கு தெரியும். அறிவை எது மிகைக்கும்? உணர்வு மிகைக்கும். இந்த உணர்வு மிகைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்து கொள்ள வேண்டும், எப்படி இருந்தா எங்களோட உணர்வு என்ன செய்யும், கட்டுப்பாடாக இருக்கும். இதெல்லாம் நம்ம கட்டாயம் குடும்ப வாழ்க்கையில எல்லாம் ஒரு 60 வருஷத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு பிரயோசனம் இல்லை, விளங்கிட்டா? அந்த அந்த டைம்ல வாழ்ற டைம்ல தெரிஞ்சுக்கணும். அப்படியே நமக்கு அதுக்கு பிறகு தெரிய வந்தால் நம்ம பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுப்பதற்கு அதை என்ன செய்யும், ஒரு உதவியாக இருக்கும். இதை நம்ம அடிப்படையாக தெரிந்து கொண்டு நிறைய குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டல நிறைய படிக்கணும். குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக மார்க்கம் சொல்லக்கூடிய நிறைய வழிகாட்டல்களை என்ன செய்யணும், படிக்கணும். அதுல சில விஷயங்கள் கட்டாயமாக ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. சில விஷயங்கள் அதாவது பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யுது இருக்குது. ஆரம்பமாக இந்த தலைப்பை இதை நீங்க தெரிஞ்சு கொள்றதோட இன்னொரு அம்சம், அதாவது திருமணம் முடிக்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் இது நமக்கு சம்பந்தம் இல்லாத தலைப்பு அப்படின்னு எல்லாம் யோசிக்க தேவையில்லை. திருமணத்துக்குள் நுழைவதற்கு முன்னால இந்த நுழைஞ்செல்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்க வந்து குடும்ப வாழ்க்கையை திறம்பட செஞ்சு கொண்டு போறதுக்கு என்ன, அது ஒரு வாய்ப்பாக அமையும். அது ஒரு அறிவு வழிகாட்டல் இருக்கிறது வந்து என்ன செய்யும், ஒரு வாய்ப்பாக என்ன செய்யும், அமையும். முதலாவது பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உண்டு. பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உண்டு. அது என்ன பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் வந்து பெண்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய மதிப்பு என்ன, அந்தஸ்து என்ன. பெண்களை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய, ஆரம்பமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எல்லா வகையிலும் ஆண்களுக்கு சமமாகவே இஸ்லாம் என்ன செய்து பார்க்குது. இன்னமன் நிசாஉ ஷகாயிகுர் ரிஜால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெண்கள் என்பவர்கள் ஆண்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் தான், அதாவது ஈக்குவலானவர்கள். சட்ட ரீதியாகத்தான் அவங்களுக்கு வித்தியாசங்கள் இருக்குதே தவிர, ஆண்களுக்கு எப்படி சில சட்டங்கள் வித்தியாசமா இருக்குதோ அதே போல பெண்களுக்கு சில சட்டங்கள் என்ன வித்தியாசம். இதுதான் வித்தியாசமே தவிர அவர்கள் இவர்களை விட குறைந்தவர்கள் உண்டோ அல்லது இவர்கள் அவர்களிட உயர்ந்தவர்களோடோ இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லல. ஆனா அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்ற நேரத்துல நிர்வாக ரீதியான தகுதிகளை நாம் ஆண்களுக்கு என்ன செய்திருக்கிறோம், கொடுத்திருக்கிறோம். பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅதிம் வ பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம். உடல் ரீதியாக அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பின் காரணம், பலத்தின் காரணமாகவும், அவர்கள் தங்களது சொத்துக்களிலிருந்து செலவழிப்பதின் காரணமாகவும், இந்த ரெண்டின் காரணமாக அவர்கள் என்ன செய்யறாங்க, சிறப்பு பெறுகிறார்கள். அதாவது நிர்வாக ரீதியான ஒரு சிறப்பை அவர்கள் என்ன செய்கிறார்கள், அடைகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இதை தவிர உயர்வு தாழ்வு என்கின்ற ஒரு பகுதி என்ன செய்யல இஸ்லாம் எங்கேயும் சொல்லல. சட்ட ரீதியாகத்தான் வித்தியாசம். இப்ப பெண்களுக்கு தலைமை தாங்க கூடாது அப்படி என்று சொல்லி இஸ்லாம் ஒரு சட்டம் வைத்திருக்கிறது.
அது பெண்களுக்கு தலைமை தாங்க கூடாது சட்டத்துடைய அர்த்தம் ஒழுங்கா யோசிக்க மாட்டாங்க, ஒரு தலைகீழா யோசிச்சிருவாங்க அப்படின்னு அர்த்தம் அல்ல. அப்படி எங்கேயும் Quran உம் சொல்லல, ஹதீஸும் சொல்லல. அல்லாஹ் எதன் காரணமாக அது வைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னால், இஸ்லாமிய அடிப்படையில நம்ம பார்த்தோம்னா பெண்கள் ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். அவங்களுடைய ஒழுக்கம் தான் மிக பிரதானம். அவங்களுடைய அழகுன்றது ஒழுக்கத்துல தான் என்ன செய்யுது இருக்கிறது. அப்படி ஒன்று வைத்திருப்பதனால ஒரு பெண் வந்து நிர்வாகம் செய்யற நேரத்தில் என்ன செய்வான்னு சொன்னால், இந்த ஒழுக்க ரீதியான பிரச்சனைகள் நிறைய என்ன செய்வா. ஒரு பெரிய ஒரு ஆட்சியில் இருந்தாலோ ஒரு நிர்வாக தலைமையில் இருந்தாலும் நிச்சயமா என்ன செய்வாங்க, ஒரு நாட்டை ஆளுகிற இடத்துல அந்த இடத்துல பல ஆண்களோடு உட்கார வேண்டிய நிலைமை, பல ஆண்களோடு கலந்து உரையாட வேண்டிய நிலைமை, தனிமையில போக வேண்டிய நிலைமை என்று பல சிக்கல் என்ன செய்யும் அந்த பெண்ணுக்கு உண்டு. எனவே இஸ்லாம் அதை என்ன செய்ய தலைமைத்துவத்தை அந்த இடத்துல தடை செய்யுது. அடுத்தது, பெண்களுக்கு இஸ்லாம் அறிவு ரீதியாக ஆண்களை விட குறைந்தவர்கள் எங்கேயும் என்ன செய்யல, சொல்லவில்லை. ஆனால் பெண்கள் உணர்வு ரீதியாக அவசரமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள் இஸ்லாம் சொல்லுது. அறிவு நிறைய இருக்கும், ஆனா முடிவு உணர்வுல தான் என்ன செய்யும், எடுப்பாங்க. வழங்கிட்டா ஒருத்தன் வந்து முகத்தை வெறப்பா வச்சுட்டு இருக்கிறவன அழுகிறவனையும் பார்த்தா எதுக்கு சார்பா முடிவு எடுப்பாங்க தெரியுமா? அழுகுன சார்பா என்ன செய்வாங்க, முடிவு எடுப்பாங்க. இது உணர்வு ரீதியாக அவங்களுக்கு என்ன செய்யும், இவன் தான் ஏதாவது செஞ்சிருப்பான், யாரா முகத்தை அப்படி வச்சிருக்கிறான் வழக்கு வருது உங்களுக்கு. ஒருத்தன் வந்து அழுதுட்டு வராரு, ஒருத்தர் வந்து முகத்தை வெறப்பா வச்சிருக்கிறாரு, நீங்க உடனே என்ன முடிவு எடுப்பீங்க? இயல்புல என்ன வரும் தெரியுமா? இந்த இவன் தான் ஏதாவது செஞ்சுக்கிறான் போல, யாரு இந்த வெறப்பாய்க்கிறவனை பார்த்து இவன் தான் ஏதாவது செஞ்சுக்கிறான் போல என்ன முடிவெடுக்கிற தன்மை பெண்கள்ட்ட என்ன செய்யும், அவசரமா வந்துடும். ஆனா அறிவு ரீதியாக இவனும் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு என்றிருக்கும், ஆனா உணர்வு என்ன செய்யும், அந்த பக்கம் போகும். இதுதான் இஸ்லாம் வந்து அவர்களை என்ன நீங்க நிர்வாக ரீதியாக வர வேண்டாம் என்று சொன்னதுக்கான காரணமே தவிர குறைபாடுகள் இல்லையேண்டா அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். எத்தனையோ மன்னர் மாற வரலாறு அல்லாஹ் தாலா Quran ல சொல்றான். அப்படி சொல்ற நேரத்துல ஒரு பெண்ணுடைய வரலாறு அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தோட என்ன, அதாவது சுலைமான் அரசர் ஆட்சி காலத்துல ஷிர்க் செய்து கொண்டிருந்த ஒரு பெண்ணுடைய ஆட்சி வரலாறை பற்றி அல்லாஹ் தாலா சொல்றான். அந்த பெண் வந்து அந்த அமைச்சர்களுடைய எல்லா ஆலோசனைகளையும் தாண்டி யுத்தத்தை தவிர்த்து அந்த கூட்டத்தையே இஸ்லாத்தை தழுவ வச்ச பெண்மணி யாரு? அந்த ஆட்சியில் உள்ள அந்த பெண்மணி தான். மத்த நும்ருதுடைய ஃபிரௌனுடைய வரலாறுலாம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே தனது சமுதாயத்தை கொண்டு நெருப்புல போட்ட சமுதாயம் தான். ஆனா இந்த பெண்ணுடைய ஆட்சி என்ன செஞ்சது, அவர்களை இஸ்லாத்துக்கு வர வச்சது. எனவே நிர்வாகம் திறமையாக செய்ய தெரியாது என்பதல்ல. வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹா. பெண் வந்து தனது வீட்டில் நிர்வாகி, அவள் அந்த நிர்வாகத்தை பற்றி கேட்கப்படுவாள் என்று கூட இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது. அப்ப உண்மையிலே உலகத்திலேயே நிர்வாகத்திலே மிக சிறந்த நிர்வாகம் சொன்னால் ஒரு வீட்டை நிர்வாகம் செய்யறதான். ஏன்னா அதுலதான் ஜனாதிபதி இருக்க போறார், நீதிபதி இருக்க போறாரு. அப்ப என்ன ஒரு வீட்டை நிர்வாகம் செய்யற பொறுப்பு யாருக்கு? ஒரு பெண்ணுக்கு உண்டு என்று இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்கிறது. என்றாலும் கூட சில இடங்களில் இஸ்லாம் வந்து அந்த விஷயத்தை வந்து அவர்களுக்கு நிர்வாகத்துக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொன்னதுக்கான காரணம் வந்து பெண்கள் வந்து அறிவு அவர்களுக்கு நல்ல முறையில் இருந்தாலும் கூட சில நேரத்தில் உணர்வுக்கு என்ன செஞ்சிருவாங்க, முக்கியத்துவம் கொடுத்து விடுவார்கள். ரெண்டாவது ஒழுக்கமாக வாழ வேண்டிய ஒரு நிலையில் அவங்க என்ன செய்யறாங்க இருக்கிறதுனால பலவிதமான சிக்கல்கள் அவர்களுக்கு என்ன செய்யும் உண்டாகும் என்றுதான் காரணமே தவிர வேற எதுவுமே என்ன இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். எனவே இஸ்லாத்தை பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்தஸ்துகளை நம்ம தேடி என்ன செய்யணும், நிறைய படிக்க வேண்டும். இதோடு அப்படி நம்ம படிச்சுட்டோம் என்று சொன்னா நமக்குரிய முக்கியத்துவத்தை நம்ம விளங்கிக் கொள்வோம், நமக்குரிய முக்கியத்துவத்தை நாங்கள் புரிந்து கொள்வோம்.